அடிக்கடி மைண்ட் அப்செட் ஆயிட்டே இருக்கு, சரியான தூக்கம் இல்லை, மூட் ஸ்விங்ஸ் இதெல்லாம் இருக்கு அப்படின்னாலே நம்ம சந்திர நமஸ்கார் ஆர் மூன் சால்யூடேஷன் பிராக்டிஸ் பண்ணாலே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ எப்படி சூரிய நமஸ்கார் it gives us physical stability இல்லையா, போன்ஸோட ரிலேட் ஆயிருக்கு விட்டமின் D. அதே மாதிரி தான் Chandra Namaskar it gives us mental stability. மைண்டில் ஏற்படுற தேவையில்லாத படபடப்பு, பயம், அன்சைட்டி இதெல்லாமே குறையாக ஆரம்பிக்கும். It calms our nervous system. நம்மளுடைய நரம்பு மண்டலம் அமைதியாக இருந்தாலே நம்ம கரெக்டான விஷயத்தை யோசிப்போம், பேசுவோம், செய்வோம். அதாவது it gives us an alignment in our thoughts, words and actions. ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், இன்ட்யூஷன் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அதனால நமக்கு நல்ல ஒரு ஞானம், விஸ்டமை நோக்கி நம்ம பயணம் போக ஆரம்பிக்கும். இப்போ சரியான படிக்கிற பசங்களுக்கு சரியான கான்சென்ட்ரேஷன் இல்லை அப்படின்னாலே இதை ப்ராக்டிஸ் பண்ணாலே ஒரு 2 ஹவர்ஸ்ல செய்ய வேண்டிய வேலையை ஈஸியாக நம்ம ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சிருவோம். லேடிஸ்க்கு இப்போ சில பேருக்கு மெனோபாஸ் டைம்ல, பீரியட்ஸ் டைம்லலாம் ஸ்ட்ரெஸ் ஏற்படும். It balances our stress hormones. அதனால நமக்கு அந்த டைம்ல ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன் இதெல்லாம் குறையாக ஆரம்பிக்கும். It balances our emotions. அதாவது சில பேர் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறவங்களா இருப்பாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதுவுமே இது நல்லா குறையாக ஆரம்பிக்கும். சந்திர நமஸ்கார் என்னென்னைக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா மண்டே, அமாவாசை and Pournami, full moon day and new moon day, திங்கக்கிழமை. ஸோ இந்த டேஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு